அதுவும் இந்த ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு தான் இந்த அம்மன். அது எப்படின்னா, நான் வந்து காலேஜ் படிக்கிறப்பலேருந்தே வந்துட்டு இந்த அம்மன் வந்து பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அம்மாவுக்கு வந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க கூட போகணுன்ட்டு அம்மாவும் இருந்தாங்க. பட் ஆனால் அம்மாவாலையும் இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டு போக முடியல. அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் கிளம்பி வந்துட்டு வராகி அம்மனை பார்க்க வந்துட்டு வந்தாச்சு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கரெக்டாக வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்க அரசூருன்ற ஊரில் தான் இருக்குது. சீரியஸாகவே நீங்கள் யாராச்சும் வந்துட்டு விழுப்புரம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். என்னென்னா வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்கவுங்க ஊரில் இருக்க அந்த ஸ்பெஷல் வந்துட்டு கண்டிப்பாக தெரியாது. பட் ஆனால் பக்கத்து ஊரில் இருக்க அந்த ஸ்பெஷலை தான் நம்ம வந்து தேடி போவோம். அந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லா ஊர்லேயும் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் யாராச்சும் வந்து விழுப்புரம் பக்கத்துல இருந்தால் மறக்காமல் இந்த கோயிலை வந்துட்டு பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலை வந்துட்டு ராவு காலத்தில் தான் வந்துட்டு விளக்கு போடுவாங்க. நாங்கள் வந்து பத்தரை டு பன்னெண்டரை தான் வந்துட்டு ராவு காலன்றதால நாங்கள் பத்தரைக்கு முன்னாடியே வந்துட்டோம். அதனால நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேக்கா பத்து முப்பத்தஞ்சு போல் நாங்கள் விளக்கு போட போயிட்டோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரோன்றதால எங்களுக்கு எதில் விளக்கு போடணும்னு எதுவுமே தெரில. நாங்கள் வந்துட்டு எலுமிச்சை பழத்தில் வந்துட்டு விளக்கு போட்டோம். நாங்கள் வந்துட்டு போட்டு முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா எல்லாருமே வந்துட்டு தேங்காயில் வந்துட்டு விளக்கு போட்டிருந்தாங்க. அது எப்படின்னா எனக்கு இந்த விளக்கெல்லாம் பார்க்கவே வந்து ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. அதுவும் அரிசி கீழே போட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சுட்டு அது அப்புறம் விளக்கேற்றிட்டு அந்த அரிசியை சுற்றி வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரே வந்துட்டு பாசிட்டிவ் வைபாகவே வந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் எனக்கு புதுசாக இருந்துச்சு. உங்களுக்கு இது வந்துட்டு புதுசாக பழசான்றதை வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு இந்த கோவிலில் வந்துட்டு தேங்காய் போட்டு விளக்கேற்றுனா வந்துட்டு நினச்சது எல்லாமே அப்படியே நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் டைம்லேருந்து தேங்காய் போட்டு விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு இந்த டைம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு அங்கே கீழே விளக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறமேக்கா மேலே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு விளக்கே போட்டிருந்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கா என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு இன்னொரு விஷயம் வந்து என்னை ரொம்பவே வந்துட்டு வியப்பாக பார்க்க வச்சது என்னென்னா வந்துட்டு அந்த கீழே உட்காந்துருக்காங்க எல்லாருமே வந்துட்டு தேங்காயில் வந்துட்டு விளக்கு போட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் போல் வந்துட்டு அந்த விளக்குக்கிட்டே உட்காந்து ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு அது ரொம்ப புதுசாக இருக்குது. நம்மள அதாவது நம்ம எல்லாருமே வந்துட்டு விளக்கு போட்டோம்னா வந்துட்டு ஒரு நிமிஷமும் ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் வந்துட்டு விளக்கிட்ட உட்காந்துட்டு தொட்டு கும்பிட்டு வந்துடும். பட் ஆனால் இவங்க கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நிமிஷம் போல் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வராகி அம்மன் வந்துட்டு சுற்றி வரணும்னு சொல்லிட்டு அவங்க காலெல்லாம் நல்லா தொட்டு கும்பிட்டு அதுக்கு பக்கத்துல இருந்த எல்லா சாமியும் கும்பிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த கோவிலில் கொஞ்சம் வந்து ஒர்க் போயிட்டுருக்குன்றதால வந்துட்டு அந்த கோவில் உள்ளே இருக்கவே என் சாமியை வந்துட்டு அந்த கோவிலுக்கு பின்னாடி வச்சுருந்தாங்க. அந்த சாமி போயிட்டு நல்லா வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு கயிறு தருவாங்க. அந்த கயிறு வந்துட்டு மாற்றி மாற்றி தான் கட்டணும், நமக்கு நம்மளே கட்டக்கூடாது. நானும் அதனால நான் வந்து அம்மாவுக்கு வந்துட்டு காலில் கட்டினேன். அம்மா வந்துட்டு எனக்கு வந்து காலில் வந்து கயிறு கட்டி விட்டுருந்தாங்க. கால்லேயும் கயிறு கட்டலாம், அப்புறம் வந்துட்டு உங்களுடைய கையிலையும் வந்துட்டு வந்துட்டு இந்த கயிறை கட்டலாம். நாங்கள் காலில் தான் கயிறு கட்டினோம். அதுக்கப்புறமேக்கா அங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் உட்காந்துட்டு கயிறு கட்டின உடனே எழுந்திருக்கக்கூடாது, அதெல்லாம் அஞ்சு நிமிஷம் போல் உட்காந்துட்டு அதுக்கப்புறமேக்கா வந்துட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்துட்டு நாங்கள் வரும்போது அவ்வளோ அவ்வளோவா கூட்டமே இல்லை. ஆனால் இப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட அவ்வளோ கூட்டமாச்சு. அதுக்கப்புறம் ஒரு அதுக்கப்புறம் ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். என்னென்னா ஃப்ரைடே வந்தீங்கன்னா இந்த கோவிலில் சுத்தமாக வந்துட்டு கூட்டமே இருக்காது. அது அதுவே நீங்கள் சண்டே வந்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எது வந்துட்டு ஓகேவாக இருக்கோ அப்போ வந்து நீங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு போங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இந்த கோவிலில் ஷாப்பிங் போகணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜாடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு விளக்கு பஞ்சமி விளக்கு வாங்கிட்டு அந்த விளக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுமே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரே பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு.